Good morning, praise Lord, welcome to this video. இன்றைக்கி ஒரு பழைய பாடல் எனக்கு ஞாபகம் வருது. பூலோக மேன்மை அஹ், நஷ்டமே என்றுணர்ந்தேன் என் உள்ளத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், பழைய பாமாலை அஹ், இருக்குது. ஸோ உலக மேன்மைகளை அடைஞ்சிட்டேன்னு சொல்கிறோம், வெற்றியாளன் கிடையாது. பணம் பதவிகள் அடைஞ்சிட்டேங்க சொல்கிறோம், வெற்றியாளன் கிடையாது. ஆத்துமாக்களை ஆதாயம் செய் செய்பவன் தான் ஞானமுள்ளவன், அஹ், வெற்றியாளன். நான் ஒருத்தர்கிட்ட இப்படி சொன்னேன், நீங்கள் உங்களுடைய மாணவர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் நீங்கள் தான் பிரின்ஸிபல் அப்படின்ட்டு நான் சொன்னேன். அதுபோல் எங்களுடைய பாஸ்டர் கூட சொல்லுவார், அவர் பெரிய சொத்துக்களை விட்டுட்டு ஊழியத்துக்கு வந்தார். இது தெரியாமல் சில பேர் அவர்கிட்ட பழைய அஹ், பழைய க்ளோத்ஸு, பழைய டிஷர்ட்ஸ் அது மாதிரி கொடுத்துருவாங்களாம். ஆனால் அவர் வந்து அதை அஹ், அவமானமாகவோ வெட்கமாகவோ அஹ், நினைக்காம அதையும் போ போட்டுக்குவாராம் சொல்வார். அதுமாதிரி ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுறவன் தான் ஞானம் உள்ளவன், வெற்றியாளனே தவிர அஹ், பூலோக மெ மேன்மைகள் அதை அடைய நினைப்பவன் வந்து அஹ், வெற்றியாளன் அஹ், கிடையாது. உம், இதை எங்கள் பாஸ்டர் தான் எனக்கு சொல்லி தந்தார். தன்னடக்கம் உள்ளவர்களாக இருங்கள், புகழேணியின் உச்சிக்கு ஏறினா அது வந்து பொறாமை நிறைந்த தீய நெஞ்சங்களை அஹ், உருவாக்கும் அப்படின்னு சொல்லி தந்தார். அந்த பாஸ்டர் சவுந்தரராஜுக்காக நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். இது போல் நிறைய பாஸ்டர்கள் எழும்பணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அஹ், வேண்டுதல்.